கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் நூத்தி பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா ஆண்டவரே உங்களுக்கு துணையும் அவரே உங்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறாராம். நீங்க கர்த்தரை மாத்திரம் நம்பி இருங்க. உங்களோட வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வந்தாலும் நீங்க அவரை மாத்திரம் நம்பி இருக்கும் போது அவரே உங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பார், அவரே உங்கள் கேடகமுமாய் இருப்பார். அவரை மாத்திரம் நம்பி இருக்கிறவங்க ஒருபோதும் ஆண்டவர் கைவிட்டதே இல்லை. நீங்க தேவனை நம்பி இருக்கிறவங்களா இருக்கிறபடியினால் ஆண்டவர் உங்களுடைய எல்லா கஷ்டங்களிலும் எல்லா துன்பங்களிலும் இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில அநேக பாடுகள், அநேக துன்பங்கள் வந்த போதும் மனிதர்கள் எல்லாம் உதவி செய்வேன்னு சொன்னாங்க. ஆனா யாரையுமே காணல. ஆனா ஒரே ஒரு தெய்வம் இருந்தார், ஆண்டவர் மட்டுமே துணையா இருந்தார், தூக்கி எடுத்தார். இன்னைக்கு அவருக்காக ஊழியம் செய்ய என்னை வேறு பிரித்திருக்கிறார். அதே மாதிரி தான் உங்களோட கஷ்டங்கள் துன்பங்களில அவரை மாத்திரம் நம்பி இருக்கும் போது ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்க வல்லவராய் இருக்கிறார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தேவனே, நீரே எங்கள் அடைக்கலம், நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் துருகம், உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சூழ்நிலைகள் மத்தியிலும் என் தேவன் பெரியவர், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் மத்தியிலும் நீங்கள் எங்களை காக்க வல்லவராய் இருக்கிறபடியினால் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கட்டி நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.